இப்போ வர ஸ்மார்ட் ஃபோன்லாம் Fingerprint Sensor இல்லாமல் வரதில்லை. ஆனால் உங்கள் பழைய ஸ்மார்ட் ஃபோனில் Fingerprint Sensor இருந்திருக்க வாய்ப்பில்லை. எப்படி உங்கள் பழைய ஸ்மார்ட் ஃபோனில் Fingerprint lock use பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில் டெக்னாலஜி பற்றின வீடியோஸ்க்கு இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி நம்மளோட டெக் டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் ICE Unlock fingerprint ஸ்கேனரை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா லைசன்ஸ் அக்ரிமெண்ட் வரும். அதை படிச்சுட்டு அக்செப்ட் பண்ணி let's go click பண்ணுங்க. இப்போ கிரியேட் பின் கேட்கும். கண்டினியூ கொடுத்து 4 டிஜிட் பின்னை கிரியேட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஆப்போட இன்ட்ரோடக்ஷன் வரும். அதை ஸ்கிப் பண்ண அப்புறமா கண்டினியூ டு என்ரோல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ லெஃப்ட் ரைட் ஹேண்டில் எந்த ஃபிங்கரை யூஸ் பண்ண போறீங்களோ அந்த ஃபிங்கரை செலக்ட் பண்ணுங்க. நான் என் லெஃப்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை செலக்ட் பண்ணுறேன். இப்போ உங்கள் ஃபிங்கரை கரெக்டாக இந்த வீடியோவில் வர மாதிரி வச்சு 7 தடவை பதிவு பண்ணுங்க. உங்கள் என்ரோல்மெண்ட் ஃபிங்கர் பிரிண்ட்டும் வெரிஃபிகேஷன் ஃபிங்கர் பிரிண்ட்டும் மேட்ச் ஆனால் மேட்ச் கன்ஃபர்ம்டுன்னு வரும். இப்போ யூஸ் this finger print ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் ஆன்சரை ஐசி அன்லாக்குக்கு சேஞ்ச் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் ஐசி Unlock லான்ச்சர் யூஸ் பண்ணீங்கன்னா தான் இந்த Fingerprint lock use பண்ண முடியும். அதுக்கு செட்டிங்கில் ஹோம் போய் சேஞ்ச் பண்ணிடுங்க. நான் இப்போ என் மொபைலை lock பண்ணிவிட்டு Unlock பண்ணுறேன். இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண ஃபிங்கர் யூஸ் பண்ணி உங்கள் மொபைலை Unlock பண்ண முடியும். இல்லைனா கீபோர்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்கள் கிரியேட் பண்ண பின் மூலியமாக உங்கள் மொபைலை Unlock பண்ணவும் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி பல வீடியோஸ்க்கு டெக் டிப்ஸ் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.